Future Astrology TV வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மே மாத ராசி பலன்கள். இந்த மே மாதத்தில் இரண்டு மிக முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. ஒன்று குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்குதுன்னா மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் இதுவரைக்கும் ரிஷபத்திலிருந்து இப்போ மிதுனமனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே போல 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி நடக்கிறது. அது எப்போ நடக்குது அப்படின்னா மே மாதம் 18ஆம் தேதி. இதுவரை மீனமனையில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இப்போ கும்பமனைக்கும், கன்னியில் இருந்த கேது பகவான் இப்போ சிம்ம மனைக்கும் பெயர்ச்சியாகிறது. ஏற்கனவே சனி பெயர்ச்சி நடந்து முடிந்து விட்டது. அந்த சனி பகவான் இப்போ மீனமனையில் அமர்ந்திருக்கார். கூட சுக்கிரனோட இணைந்திருக்கிறார். புதனுடைய பெயர்ச்சி இருக்கிறது. அதாவது இந்த மே மாதம் 7ஆம் தேதி புதன் பகவான் மேசத்துக்கு பெயர்ச்சியாகிறார். சூரிய பகவானும் மே மாதம் 14ஆம் தேதி மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மே மாதம் என்ன பலன், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த மே மாதம் என்ன பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனை எப்படி இருக்கு? உங்கள் ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கார். அப்போ ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல தன்மை. அதாவது முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். யாரோட இணைகிறது அப்படின்னா சுக்கிரனோட இணைகிறது. சுக்கிரனுங்கிறது 5க்கும் 10க்குரியவன். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன். அந்த சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா உங்க ராசிநாதனோட இணைகிறது. கூட இருக்கிறது புதன். புதனுங்கிறது 9க்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன் அல்லவா? அப்போ இந்த மாதம் ஒரு நல்ல தன்மையில தான் உங்க ராசிநாதன் இருக்கார். அப்போ என்ன நல்லவைகள் திங்க் பண்ணக்கூடிய தன்மை இருக்கு. ஏன்னா கடந்த 7.5 வருடங்களாக ஏழரை சனி இருந்த உங்களுக்கு மகரத்துக்கு இப்போ அது விடுபட்டு விட்டது. ஏழரை சனியிலிருந்து விடுவிட்டீங்க. உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனை சிறப்பு பெறும். உங்கள் ராசிநாதனோட இப்போ பாக்கியாதிபதி 9ஆம் அதிபதி இணைவதும் 5ஆம் அதிபதி இணைவதும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போது உங்களுக்கு நிறைய திங்கிங் ப்ராசஸ், ஸ்ட்ராட்டஜி பிளான் பக்காவாக திங்க் பண்ணுவீங்க. இந்த மகரத்துக்கு எதை செய்யணுங்கிறத ஆணித்தரமாக செய்யக்கூடிய தன்மை, ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சுங்கிறது மகரத்துக்கு உண்டு. மகரம் எப்போவுமே நன்றாக உழைக்கும். அப்போ உழைக்கக்கூடிய தன்மை, ஒரு நேர்கோட்டில் செல்லக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் ஏதோ ஒன்று போயிட்டு இருந்த விஷயங்கள் இப்போ உங்களை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் ஒரு சிந்தனை கொடுத்து அதை ஒரு பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு உங்கள் சிந்தனையில் இந்த மாதம் சிறப்பு பெறும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
மகரத்துக்கு தொழில் சார்ந்த விஷயம் எப்படி இருக்கும், வேலை வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சபலத்தோட வலிமையாக இருக்கார், உங்க ராசிநாதனோட சேர்ந்திருக்கார். குரு பகவானுடைய பார்வையும் அந்த 10ஆம் இடத்தின் மீது பதிகிறது. தன காரக கிரகமான குரு தன்னுடைய பார்வையை 10ஆம் இடத்தின் மீது பதிகிறது. அப்போ ஒரு சேஞ்சஸ் நடக்கும், ஒரு மாற்றம் நடக்கும். இதுவரைக்கு இருந்ததை விட இப்போ ஒரு வித்தியாசமான ஒரு மாற்றம். அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக அமையும். என்ன மாற்றம்? வேலையில் என்ன மாற்றம் உங்களுக்கு நடக்க போகுது? சேஞ்சஸ் நடக்கும். என்ன சேஞ்சஸ்? துறை ரீதியான ஒரு சேஞ்சஸ் இருக்கும். அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி எதையாவது ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதை திறம்பட செய்து உங்களுடைய இதை வந்து தன்னுடைய கெத்தை வந்து காமிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போது மேலதிகாரிகளுடைய பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ப்ரமோஷன் கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா குருவினுடைய பார்வை ஒரு சுபத்தினுடைய பார்வை, 10ஆம் இடம் சுபத்து, அதாவது அங்கே இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை போக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது, நிச்சயமாக இருக்குது. இதில் மாற்று இல்லை. வேலைக்காக வெளியூர் வெளி மாநிலம் போகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா 6ஆம் இடத்திலிருந்து குரு அங்கே பார்த்து 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ 12ஆம் இடம் வலுப்பெறுகிறது. அப்போ 12ஆம் இடம் என்பது வெளிநாடு. வேலைக்காக, வியாபாரத்துக்காக அல்லது தொழிலுக்காக வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த மே மாதம் சிறப்பு பெறும். அதாவது மே மாதம் 14க்கு அப்புறம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அப்போ வெளிநாட்டு வேலை கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்புள்ள வேலைக்கு நம்ம போகலாமா அப்படின்னா நிச்சயமாக உண்டு. சார் நான் வெளிநாட்டுக்கே போகலைன்னா கூட இங்கிருந்தே வேலை பார்க்கறது ஒரு MNC கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். அப்போ வேலை கிடைக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் மாற்றம் உண்டு, இடமாற்றம், ப்ரமோஷன், ரெகனைசேஷன் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு மாதமாக இந்த மே மாதத்தினுடைய பிற்பகுதி அமையப்பெறும். சார் நம்மளுடைய சுகம் எப்படி இருக்கு, சுகஸ்தானம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறீங்க. சுகஸ்தானத்தில் சூரியன் உட்கார்ந்திருக்கார் உச்ச பலத்தோட. அவர் யாருன்னா 8ஆம் அதிபதி. 8ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் இருக்கும்போது ஒரு தொந்தரவு, ஒரு ஹீட்டு, உஷ்ணம், எலும்பு சம்பந்தப்பட்ட சின்ன தொந்தரவுங்கிறது இருக்கிறது. அதே சமயத்தில் 4ஆம் அதிபதி போய் நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ சுகஸ்தானத்தை பார்த்து கொள்ள வேண்டும். தாயினுடைய ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு.
உறவுகள் ரீதியாக எப்படி இருக்கும்னா, செவ்வாய்ங்கிறது சகோதர சகோதரியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் நீச்சமாக இருக்கிறதுனால அந்த சகோதர உறவுகளை கரெக்டாக பேணி காப்பது நல்லது. சண்டையிடாமல் பார்த்து கொள்வது நல்லது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக போகணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சகோதர ரீதியான உறவுகள். இந்த காதல் கை கொடுக்குமா, காதல் உறவுகள் ஏற்படுத்துமா? ஏன்னா ஐந்தாம் அதிபதி உச்ச பலத்தோடு இருக்கார். காதல் ஸ்தானத்தின் அதிபதி காதல் காரக கிரகமான சுக்கிரன் உச்ச பலத்தோட உங்க ராசியோட இணையும் போது காதலுக்குள்ள போகக்கூடிய அமைப்பை உருவாக்குமா இல்லையா? நிச்சயமா உருவாக்கும். காதல் கை கொடுக்கும். காதலுக்குள்ள என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. ஆனா அதே ஆறாம் அதிபதியாக அந்த புதன் அங்கு கூட இருக்கிறதுனால எதிர்ப்புக்கு போகாமல் பார்த்து கொள்வதும் நல்லது. ஏற்கனவே காதல் இருக்கின்றவங்க கொஞ்சம் அந்த கருத்து வேறுபாடு வராமல் சண்டையிடாமல், ஆறாம் அதிபதி கூட இருக்கார் அல்லவா, அப்ப சண்டையிடாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. ஏற்கனவே காதலில் பிரிந்தவர்கள், சண்டையிட்டு பிரிந்தவர்கள் இந்த மாதம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதியாக அந்த சுக்கிரனும் காதல் காரக கிரகமான அந்த சுக்கிரனும் வலிமையாக உங்க ராசிநாதனோடு சேர்ந்திருக்கிறதுனால மறுபடியும் ஒரு இணைவதற்கான வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. சரி, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? அந்நியர்கள் கவனமாக இருக்கணும். ராகு பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ மூன்றாம் நபர்களை நம்பி எந்த முடிவையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்போ ஒரு அந்நியர் உங்க வீட்டில், அதாவது குடும்பத்தில் ஒரு ராகு அப்படிங்கிற ஒரு கிரகம், ஒரு பாம்பு, உங்க வீட்டில் ஒரு பாம்பு இருந்தால் ஒரு பயம் இருக்குமா இல்லையா? அந்த பயம் என்கின்ற தன்மை இருக்கிறதுனால உங்களுடைய குடும்ப விஷயத்தை, உங்களுடைய ரகசியத்தை யாருக்கும் பகிரக்கூடாது. அது நண்பராக இருக்கட்டும், நல்ல உறவுகளாக இருக்கட்டும், சொந்தக்காரராக இருக்கட்டும், ரொம்ப இரத்த பந்தமாக இருக்கட்டும், நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருக்கட்டும், சொல்லக்கூடாது என்பதை ஞாபகத்தில். உஷார், இந்த இடத்துல தான் உஷார். ஏன்னா ரெண்டாம் இடத்தில் குடும்பத்தில் ஒரு ராகு, ஒரு அந்நியர் இருக்கார். அப்போ பாம்பு இருக்கும்போது ஒரு பயம் இருக்கும் அல்லவா? அப்போ உங்க பேச்சு கரெக்டாக இருக்கணும். தேவையில்லாத ரகசியங்கள், தேவையில்லாத விஷயத்தை மற்றவருக்கு கொண்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ குடும்பத்தில் ராகு இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ளேயும் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், கொஞ்சம் அந்யோன்யம் இருக்கணும், எந்த விஷயமாக இருந்தாலும் பேசிக்கணும்.
மறைக்கக்கூடாது, பேசிக்கணும், பேசி தீர்த்துக்கணும். ஸோ இது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரெண்டாம் வீட்டில் ராகு, தனம் ராகு. அப்போ பணம் கிடைக்கும், பணத்தில் எந்த இதுவும் வரப்போவதில்லை. பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டு, எந்த குறைபாடும் வரப்போவதில்லை. ஆனால் ராகு இருக்கார், பணத்தை முன்பின் தெரியாதவருடன் கொடுப்பது அல்லது ஒரு ஷேர் மார்க்கெட்டில் யாரையும் அதை நம்பி அதை பண்ணுவது, இன்வெஸ்ட் பண்ணுவது அல்லது கூட்டு தொழிலுக்குள்ளே போவது, இதெல்லாம் கொஞ்சம் கவனம். கவனம், பணம் கையாளுகின்ற விஷயத்தில் இந்த மகரம் கவனமாக இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, படிப்பு நன்றாக இருக்க போகுது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றாக படிக்க போகிறீங்க, வெளியில் போய் படிக்க போகிறீங்க, அடிஷ்னல் கோர்ஸ் எடுத்து எதையாவது ஒன்று பண்ண போகிறீங்க, தன்னுடைய பர்சனல் தன்னுடைய இதுக்காக எதை படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் எடுத்து படிக்கலாம். படிப்பதற்கு எந்த தடையும் ஏற்படுத்த போவதில்லை. குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால என்ன, 6 என்பது வயிறு. அப்போ வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. அப்போ வயிறு அப்படின்னா ஜீரணம் சம்பந்தப்பட்ட, கொழுப்பு சம்பந்தப்பட்ட இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். உடற்பயிற்சி, ஏன்னா ஆறாம் இடத்தை வளர்க்கும். அப்போ உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதையும் இந்த மகர ராசி என்பவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். சார், ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன், ரிசர்ச்சில் எனக்கு ஒரு நல்ல இது கிடைக்குமா? ஏன்னா ஒரு தடையாகவே இருந்துட்டு இருந்தது, இப்போ ஒரு நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்குமா? அதை நான் கம்ப்ளீட் பண்ணுவேனா? புதுசாக எதையாவது கண்டுபிடிப்பானா? இதெல்லாம் இந்த கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு வழியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், வழியோட இருந்து செய்யக்கூடிய, விடையே கிடைக்கல விடையே கிடைக்கல என்று தேடிக்கொண்டிருக்கின்றவர்கள், அதுவும் குறிப்பாக தகவல் தொடர்பு துறையில் ஒரு ப்ரோக்ராம் செய்கிறீங்க, ரிசல்ட் வராதவர்கள் இந்த மாதம் அதுக்கு ரிசல்ட்டு வந்து அதை எடுத்து செயல்படுத்தி வெற்றி காண்பிக்கக்கூடிய, அதில் சாதனை புரியக்கூடிய அமைப்பிற்கு ஒரு சிலருக்கு புகழையும் பட்டத்தையும் கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். வெளிநாட்டில் பிஆர் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பிஆர் கிடைக்கும். அப்போ இந்த மாதிரியான வெளிநாட்டு தொடர்புகள் சிறப்பு பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு மகரத்துக்கு எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்க்கணும், ஒரு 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 கெத்தாக இருக்கணும் அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு தைரிய வீரியம் பெருகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் பார்க்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கவங்க பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக மீட் பண்ணலாம். ஆன்லைன் மூலமாகவும் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.